Hi, very good evening. Welcome back to my channel. ஆக்சுவலாக எப்போயுமே நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ போடுறதுக்கு என்கிட்ட ஆப்ஷன் இல்லாமல் போயிடுச்சு. அண்ட் then இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே சைனீஸ் நியூ இயர் வரப்போகுது. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் லீவ் கிடைக்க போகுது. ஸோ வேற என்ன பண்ண போகிறோம், டைரெக்டாக கிளம்பி நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய நேரம் தான். ஸோ வீட்டுக்கு வரணும்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்குவோம் இல்லையா? ஸோ என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், ஸோ இங்கேருந்து நான் வந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறத இந்த விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு, நமக்கு எப்பயும் மேக்கப் ஐட்டம் தானே, அதனால் இந்த மாதிரி ஒரு செயின் வாங்கியிருக்கேன். அது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி போடும்போது உண்மையாகவே இந்த மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டோன்னா அழகாக இருக்கும். ஓ, சிக்கன் இந்த மாதிரி இருக்கு. One two three layers. So இது வந்து இப்போ நம்ம ஊரில் வாங்கினோன்னா கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்கும். ஸோ அதனால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு அழகாக போட்டுக்கலாம். ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கேன், ஃபஸ்ட் ப்ராடக்ட். ஸோ ரெண்டாவது என்னோட அக்கா ஒருத்தவங்க, ஸோ அவங்க வந்து ஹேர் லாஸ் நிறைய ஆகுது. அங்கே வந்து இந்த ரெடிமேட் ஹேர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும்ல. ஸோ அவங்க அது ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ இது உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு, பாருங்களேன், நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா அப்படியே ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வச்சுட்டு அப்படியே இப்படி ஓப்பன் பண்ணி கிளிப் மாதிரி போட்டுக்கிற மாதிரி. பட் நல்லா கொஞ்சமாக முடி இருக்கவங்களுக்கு இது உண்மையாகவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்காக இது ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி செயின் ஐட்டம் தான் இது வந்து. இது வந்து என்னோட ஃப்ரெண்டோட பொண்ணுக்காக வாங்கியிருக்கேன். இதுவும் பாருங்களேன், இது வந்து கலர் வந்து சூப்பராக இருக்குது, ஸ்கை ப்ளூ கலர். அப்படியே லைனாக போட்டோன்னா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இது கண்டிப்பாக அவளுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவளுக்காக ஒன்று வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பாக்ஸஸ் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போடணும், தேவையானதை மட்டும் எடுத்துட்டு. அப்புறம் ஆர்டிஃபிஷியல் நெயில், இது வந்து பெரிய பிஸ்னஸ் இங்கே, ஆர்டிஃபிஷியல் நெயில். ஸோ இந்த மாதிரி பல்காக வாங்கி நிறைய பேர் இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஊர்லேயே. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கேன். அண்ட் then ஸ்ட்ரெட்டு, எவ்வளோதான் நம்மக்கிட்ட தோடுகள் இருந்தாலும் நமக்கு இந்த ஆசை மட்டும் போகாது. ஸோ நான் வந்து நிறைய த்ரெட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இதை நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் மாடல் வந்து இந்த மாதிரி லைட்டாக, அண்ட் செகண்டு அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். And third one just like ஒரு பெட்டல் மாதிரி இருக்குது, பட் இதுவும் அழகாக இருந்துச்சு. அண்ட் then இது வந்து ஒரு அப்படியே ஒரு முத்து குட்டியை வச்ச மாதிரி ஒரு மாடல். அண்ட் then earrings ஒரு டைப். அதே மாதிரி இப்போது இது ரொம்பவே ஃபேஷனபிளாக இருக்கும் போடும்போது. ஸோ இது ரிங் மாதிரி இருக்கும், பட் இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்க. இப்போ அந்த ரிங்லேயே வந்து இது வந்து அப்படியே லேயர் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், பட் இது வந்து ரொம்பவே ஃபேவரட் எனக்கு. எல்லா ட்ரெஸ்க்குமே அது ஒத்து போகும். அண்ட் then இது ஒரு ஸ்ட்ரெட்டு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து பல்காக ஒரே ஆர்டராக பண்ணிருக்கேன். ஸோ இதெல்லாம் எம்டி பாக்ஸஸ். அதுக்கப்புறம் நம்ம தேவையானது கொஞ்சம் அப்பப்போ எடுத்து வச்சுப்போம். இது அந்த நெக்குக்கு போட்டுப்போம் இல்லையா, அது அதில் ஒரு ரெண்டு மூணு இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுப்பேன். இந்த பாக்ஸை நான் இன்னும் ஓப்பனே பண்ணல. ஆ இது வந்து என்னோட சிஸ்டருக்காக, சிஸ்டர் கம்ஸ் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி. ஸோ வந்து சைனால நான் யூஸ் பண்ணதுலேயே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இந்த கரப்பாம்பூச்சி மருந்து. கரப்பாம்பூச்சிக்கு எவ்வளோ மருந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ சைனா மட்டும் அதுக்கு பேர் போனதுக்கு விட்டது இல்லை, ஏன்னா இங்கேயுமே வந்து கரப்பாம்பூச்சி நிறையவே இருக்கும். ஸோ இந்த மருந்து வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே தான், ஸ்மெல்லு ஒன்றுமே இருக்காது. மற்றதெல்லாம் இப்போ நம்ம அந்த ஹிட்டெல்லாம் அடித்தோன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்மெல் இருக்கும். ஆனால் இது வந்து ஜஸ்ட் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு அந்த பாத்ரூம் சிங்க்கு, அங்கே கிச்சனில் நம்ம பா விளக்குற இடம் இருக்கு இல்லையா, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறோம், அங்கே இங்கெல்லாம் அடிச்சு விட்டுட்டு நம்ம படுத்துட்டா போதும். காலையில் பார்த்தா கூட்டம் கூட்டமாக செத்து கிடக்கும். ஸோ ஸோ அவளுக்காக வந்து இது ரெண்டு பாட்டில் வாங்கியிருக்கேன், ஒன் டூ. ஆனால் அது உண்மையாக பெஸ்ட்டு இது. ஆனால் இதெல்லாம் இம்போர்ட் பண்ண முடியுமா தெரில, இல்லைன்னா கண்டிப்பாக யாராவது இதை எடுத்து பிஸ்னஸாக பண்ணலாம். ஸோ இது ஒன்று. ஸோ இதெல்லாம் எடுத்து நான் பேக் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கள் அத்தைக்காகவும் எங்கள் அம்மாக்காகவும் இந்த ஆயில், யூக்கலிப்டஸ் ஆக்ஸ் ஆயில் சொல்லுவோம் இல்லையா, அது அது வந்து இங்கே இங்கே வந்து ரொம்பவே சீப்பாகவும் இருக்கும், சேம் டைம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் இதோட மேட் ஆஃப் வந்து ஹாங்காங் தான், பட் உண்மையாகவே நல்லா இருக்கும் இது நம்ம ஊரில் வாங்குறத விட. அதனால எப்போ போனாலும் இது ஒரு பாக்ஸு, அதாவது டெத் பெட்டில் கூட கொடுங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு வாசனையான ஒரு, சில பேருக்கு இந்த ஸ்மெல்லு பிடிக்காது, பட் சில பேருக்கு வந்து ஓகே, நல்ல கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இது என்னன்னா சைனா கடலை. சைனால கடலை என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கடலை நம்ம பார்க்கவே மாட்டோம். அவ்வளோ நல்ல பெரிய கடலை. ஆனால் இது வந்து மசாலா அது மாதிரி ஒன்றும் இருக்காது. பட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிளைன் கடலையவே வந்து ஒரு சால்ட்லேயோ அது ஒரு சாஸ் மாதிரி போட்டு வேக வச்சிருவாங்க. அதுலேயே கொதிக்க வச்சு அதை காய வச்சு அது நார்மலாக ஒரு பேக்கெட் பண்ணி கொடுப்பாங்க. அது உரிச்சு சாப்பிட்டோம்னா அதுலேயே சால்ட்டும் இருக்கும் ஸ்வீட்டும் இருக்கும். அதனால நம்ம நம்ம யார் வேணா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வந்து இது வேற பேட்டர்ன், ஆனால் உண்மையாக ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஸோ இது அங்கே எல்லாம் சாப்பிட்டு பழகிட்டாங்க நம்ம வீட்லேயே. ஸோ அதனால கேட்டதுனால ஸோ அதுவுமே ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போகிறோம் கடலை. ஓகே, அது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு என்ன சொல்றது, நம்ம ஊர் காரக்கடலை சொல்லுவோம்ல, அந்த சிந்தாமணி சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. பட் அது கூட சேர்ந்து இதுவுமே நல்லா இருக்கும். ஒண்ணுமே இல்லைனாலும் நல்லா இருக்கும் அந்த மாதிரி. அண்ட் then இது வந்து கிஃப்டாக கொடுக்கறதுக்காக பிளாக்ஸ் மாதிரி ஒரு பெரிய ஷிப், அதை வந்து அதை வந்து மேனுஃபேக்சர் சாரி அந்த பேர் என்ன, ஃபிக்ஸ் பண்ணணும் பசங்க அந்த மாதிரி, அது ஒன்று. ஸோ என் ஃப்ரெண்டோட பையனுக்காக அதை ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னொன்று, இது ஜஸ்ட் லைக் ஒரு ரோபோட்டிக் ஃபேஸ் மாதிரி இருக்கும். இதுவுமே அப்படிதான் ரெடி பண்ணணும். அது வந்து ஃப்ளைட்டு மாதிரி, ஏர் ஃபோர்ஸஸ் மாதிரி, ரோபோட்டிக் மாதிரி, என்ன மாதிரி வேணாலும் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு கிஃப்டாக தான் வாங்கியிருக்கு. அடுத்தது என்ன பெட்டி காலியா? ஓகே, ரொம்ப அதிகமாக வந்து இந்த தடவை இது பண்ணலை. இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் படுத்துக்கிறதுக்காக ஒரு பெட்டு. ஏன்னா நாங்கள் இந்த தடவை வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா குவாங்ஸாவிலேருந்து டைரெக்டாக ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். So five and half hours வந்து நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு உட்காந்துட்டே போக முடியாது. அதனால ஒரு ஏர் பெட் இருக்கு இல்லையா, இப்போ இந்த கார்ல எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஏர் பெட்டு ஒன்று வாங்கியிருக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட் அப்படியே விரிச்சு விட்டுட்டு இதுக்கு வந்து நமக்கு பேட்ரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பேட்டரியை உள்ளே வச்சுட்டு ஓகே சொறி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஆன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஏதாவது ஓப்பன் ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன், அதை வந்து இது பண்ணணும். ஸோ இது இந்த பிளானில் தான் வாங்கியிருக்கோம். பட் வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து இதை வந்து டைட் பண்ணிக்கணும். இந்த இடத்த பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு, ஓ இது காற்று போகிறதுக்கு, அவ்வளோதான். அப்படியே காற்று வந்துட்டே இருக்கும். சி அப்படியே பெருசாகுது பார்த்தீங்களா, அப்படியே ஆகிடும். ஸோ நாம் அப்படியே என்ன பண்ணலாம், பெட்டில் கீழே வச்சுட்டு ஸோ அப்படியே நான் என் குழந்தைங்க அப்படியே மூணு பேரும் படுத்துடலான்னு ஒரு பிளானில் இது வாங்கியிருக்கு. ஸோ இது மாதிரி பெட்டு தான். ஸோ அவ்வளோதான், பெட்டு ரெடி. ஸோ ஓரளவுக்கு நமக்கு தேவையான ஏர் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஜஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு, பெட்டு ரெடி. ஸோ இதை அப்படியே போட்டுட்டு போய் அப்படியே செட் பண்ணிவிட்டு மேலே ஏறி படுத்துற வேண்டியதான். இதுதான் எங்களோட பிளான். ஸோ இதை அப்படியே மடக்கின மாதிரி வச்சுட்டு ஸோ ஒரு சீட் ரெண்டு சீட்டுக்கு ஓகேவா இருக்கும். நம்ம ஃபுல்லாக காலை நீட்டி படுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இந்த எப்படி நம்ம கால் வைக்கிற இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம இந்த கீழே இது தாங்கிக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து அப்படியே வச்சு படுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இது வாங்கியிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அங்கே போனால் தான் தெரியும். ஸோ ஒரு சீட் வந்து இவ்வளோ தூரம்னா ரெண்டு சீட்டுக்கு ஸோ இது கொஞ்சம் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ let see எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. அதே மாதிரி இதை காற்று எடுத்து விடுறதும் ஈஸி. ஜஸ்ட் இப்படி பண்ணிட்டு இதை அப்படியே லெஃப்டில் தள்ளணும்னா முடிஞ்சு, அவ்வளோதான். போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம உள்ளே உட்காந்து இதையே காற்றடிக்கிற மாதிரி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக வரும். இது வந்து என்ன பண்ணும், ஜஸ்ட்டு இதுதான் அப்படியே காற்று அப்படியே ஈஸியாக அதுவே தள்ளிடும். அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு இங்கே நம்ம லாக் போட்டோம் இல்லையா, இதையும் கூட எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடும் காற்று. அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு சொல்லி நம்ம ஃப்ளைட்டுக்கு போன அப்புறம் தான் தெரியும். இதுக்குமே ஆன் பண்ணி விடலாம்னு நினைக்கிறேன். காற்றை வெளியே தள்ளுறதுக்குமே நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா நம்ம உட்காந்து இது பண்ண தேவையில்லை, காற்று அதுவே ஃபுல்லாக எடுத்துரும். பார்த்தீங்களா, சீக்கிரமாக அவ்வளோதான் மடங்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா இதை அப்படியே இழுத்து மடித்து வச்சிட வேண்டியதான். நமக்கு ஈஸியாக அந்த வேலை பண்ணி கொடுத்துரும். ஸோ இதை அப்படியே சார்ஜ் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஜஸ்ட் கொஞ்சம் காம்பேக்ட் அண்ட் ஈஸியாக இருக்கும். ஸோ ஓகே, இதெல்லாம் நான் இப்போ அப்படியே ப்ராப்பராக எடுத்து கேபின் லக்கேஜில் இதை வைக்கணும். வச்சு இந்த பேக்கில் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொன்று வாங்கியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டூல்ஸ் வந்து இப்போ ரொம்பவே ஃபேமஸ். அதாவது முன்னாடி வண்டிக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்கள உட்கார வச்சுக்கிறதுக்காக இது. இது வந்து இன்னும் நான் இதை அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணலை, ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா ஹோல் இருக்கு, இதுலேயே பெல்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பெல்ட்டை நாம் உள்ளே பண்ணிட்டு டைட் பண்ணி என்ன பண்ணிடலாம்னா இதை அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்க வச்சிடலாம். இப்போ எல்லாருமே டூ வீலரில் போவோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம குழந்தைய முன்னாடி நிற்க வைப்போம். சில இதுங்க தூங்குற மாதிரி பண்ணுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம் இல்லையா. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இப்படி வச்சுட்டு ஸோ அப்படியே உட்கார வச்சுட்டு போயிடலாம். ஈவன் பெரிய குழந்தைங்க கூட உட்காந்துக்கலாம். ஸோ நம்ம எல்லாரையுமே நம்ம அப்படியே பிடிச்சிட்டே போக முடியாதுல்ல. இப்போ நம்ம தனியாக எவ்வளோ இடத்துக்கு போகிறோம். முன்னெல்லாம் கங்காரு பேக் போட்டுட்டு போவோம். இப்போ கொஞ்சம் குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிட்டு இது ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக நான் இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணணும், அதுதான் என்னோட வேலை. ஸோ இன்னொன்று என்னென்னா மில்க் பவுடர் மறக்காமல் அது ஒன்று எக்ஸ்ட்ராவாக போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஹக்கீஸும் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கம்மின்னு சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. அதனால் வந்து ஹக்கீஸு இதெல்லாம் வாங்கி எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ளைட் வந்து நெக்ஸ்ட் வீக் தான் இருந்தாலும் எப்போ போக போகிறோம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது தானே செய்யும் எல்லாருக்குமே. ஸோ இந்த ப்ராசஸில் தான் இப்போதைக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். அப்புறம் இன்னொன்று நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது பாருங்களேன், இது வந்து பார்த்தா என்னமோ மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஃப்ளைட்லேயோ ட்ரெயின்லேயோ நம்ம ட்ராவல் பண்ணும்போது நமக்கு திடீர்னு ஹேண்ட் வாஷ் பண்ணணும்னு தோணலாம். இப்போ நான் குழந்தைங்களோட போகிறதுனால நான் இப்போ மில்க் கலந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, பாட்டில் வாஷ் பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், டிஷ் வாஷரையோ இல்லை வந்து குழந்தைங்களுக்கான அந்த டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுற எதுவாக இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் தூக்கிட்டு அலைய முடியாது. அதுக்கு ஒரு ஈஸியான வழி தான் இது. இதில் வந்து பம்ப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டோன்னா போதும். ஹோல்ட் பண்ணி மூடிக்கலாம். மூடிட்டு ஹேண்ட் வாஷு, நான் மேக்ஸிமம் ஃபேஸ் வாஷ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஃபேஸ் வாஷ்லாம் இப்போ நம்ம ஒரு டப்பாவே எடுத்துகிட்டு போக முடியுமா? ஈவன் ஷாம்பு ஒரு தடவை யூஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் பம்ப் பண்ணி ஒரு ரெண்டு தடவை இப்போ யூஸ் பண்ணுற அளவுக்கு பம்ப் பண்ணி உள்ளே ஹோல்ட் பண்ணி இதை மூடி வச்சிடலாம். ஸோ மேலேயே இது இருக்குது, யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இது ஒரு நல்ல கண்டுபிடிப்புன்னு நினைக்கிறேன். ஓகே, I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா நம்மளை அப்படியே மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோங்க. Thank you. See you next video. Bye.